கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்க தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்து மனுஷர்களை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம், ஒரு வல்லமையானவர்களாக இருக்கிறோம். அப்ப பாருங்க, இன்னைக்கு நாங்க ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிற பொழுது எங்களை சுற்றி ஒரு பலத்த பாதுகாப்பு வேலி அடைக்கப்பட்டிருக்குது. நாங்க ஒரு பலத்த கோட்டைக்குள்ள இருக்கிறோம். அப்ப அதனால நாங்க இன்னைக்கு எந்த காரியத்தை குறிச்சும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. ஏன்னு சொன்னா நாங்க இருக்கிறது ஒரு பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில நாங்க இன்னைக்கு இருக்கிறோம். அப்ப அதனால இன்னைக்கு நாங்க எந்த காரியத்தை குறிச்சும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வேதத்துல பார்க்கிற பொழுது சகரியா 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பார்க்கிற பொழுது, பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்துக்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஆமேன். அப்ப பாருங்க, இன்னைக்கு எங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். அப்ப இந்த வகை இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்ப எப்படி இன்றைக்கு நம்மளை தொடுறவன் வந்து அவருடைய கண்மணியை தொடுகிறான், அதாவது ஆண்டவருடைய கண்மணியை தொடுகிறான். நாங்க இன்னைக்கு பூமியில இருக்கிறோம், ஆண்டவரோ வந்து பரலோகத்துல இருக்கிறாரு. அப்ப பூமியில இருக்கிற எங்களை தொடுறவன் எப்படி பரலோகத்துல இருக்கிற ஆண்டவரை தொட முடியும்? என்னன்னு சொன்னா, இன்னைக்கு நாங்க வந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் இல்லையா? நாங்க எல்லாருமே இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளை தொடுறவன் அவர கண்மணியை தொடுகிறான். இது எப்படி என்று சொல்லி சொன்னா, இன்னைக்கு எங்க எல்லாரையுமே வந்து ஆண்டவர் வந்து அவருடைய கண்ணின் மணிக்குள்ள வச்சிருக்கிறாரு, அவரோட கண்ணுக்குள்ள வச்சிருக்கிறாரு எங்களை. அப்ப அதனால அவரோட கண்ணுக்குள்ள நாங்க இன்னைக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கிறோம். அப்ப அதனால இன்னைக்கு எங்களை தொட முயற்சி செய்யற ஒவ்வொருவரும் அவரோட கண் மணியை தொட்டாதான் எங்களை தொடரலாம். அப்ப அவ்வளவு பாதுகாப்பா எங்களை வச்சிருக்கிறாரு ஆண்டவர் வந்து அவரோட கண்ணுக்குள்ள, அவரோட கண்ணின் மணியை போல எங்களை வச்சிருக்கிறாரு. அப்ப நாங்க எவ்வளவு விசேஷமானவர்கள், எவ்வளவு பாதுகாப்பா இருக்கிறோம். அவர் எவ்வளவு எவ்வளவு பெரிய வல்லவரா இருக்கிறார், எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியா இருக்கிறார், எவ்வளவு இரக்கமுள்ளவரா இருக்கிறார் நம்ம ஆண்டவர். பாத்தீங்களா, நம்ம ஒவ்வொருத்தரையும் அவரோட கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாக்கிறாரே. அப்ப நாங்க இன்னைக்கு எவ்வளவு விசேஷித்தவர்களாக இருக்கோம். நாங்க ஏன் இன்றைக்கு அவர் மேல எவ்வளவு அன்பா இருக்கணும், நாங்க ஆண்டவர் மேல எவ்வளவு அன்பா இருக்கணும், அவர் எங்க மேல எவ்வளவு அன்பா இருக்கிறாரு, எவ்வளவு பாதுகாப்பா இருக்கிறாரு, எங்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு தாராரு.
அப்ப ஆண்டவர் மேல நாங்க இன்னைக்கு அன்பா இருக்கணும். அவர் எங்க மேல அன்பா இருக்கிறது போல நாங்களும் இன்னைக்கு அவர் மேல அன்பா இருக்கணும். ஆமென். கர்த்தர் நல்லவர். பாருங்க, எவ்வளவு பெரிய காரியம் செஞ்சிருக்கிறாரு. நம்ம எல்லாருமே நம்மளோட பாதுகாப்புல பலப்படுத்தி வச்சிருக்கிறாரு. எந்த ஒரு சத்ருவோ, எந்த ஒரு பிசாசோ, எந்த ஒரு மனுஷனுமே இன்னைக்கு எங்களை சேதப்படுத்த முடியாது, எங்களை தொட முடியாது. என்னன்னு சொன்னா நாங்க இன்னைக்கு ஆண்டவர் கோட்டைக்குள்ள இருக்கிறோம். ஒரு பாதுகாப்பு வேலி அடைக்கப்பட்டிருக்குது. அப்ப எங்களை பாதுகாக்கிறார் அவர். எல்லா பிரச்சனையிலிருந்தும் அவர் எங்களை பாதுகாக்கிறாரு. எல்லா தடைகளையும் உடைக்கிறாரு. எங்களுக்கு வருகிற எல்லா சூழ்ச்சிகளையும் மேற்கொள்றாரு. எல்லா தடைகளும் உடைக்கப்படுகிறது. அப்ப பாருங்க, எங்க மேல அவர் எவ்வளவு இரக்கமா இருக்கிறாரு, எவ்வளவு அன்பா இருக்கிறாரு, எவ்வளவு பாசமா இருக்கிறாரு அந்த உன்னதமானவர். அப்ப நாங்க இன்னைக்கு அவருடைய பிள்ளைகள், ஒரு விசேஷித்தவர்கள். இந்த உலகத்து மனுஷர்களை பார்க்கலும் நாங்க இன்னைக்கு விசேஷமானவர்கள். கர்த்தருக்குள்ள இருக்கிறோம். நாங்க இன்னைக்கு எதுக்குமே பயப்பட தேவையில்லை. எந்த காரியத்தை குறித்து நாங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னா ஆண்டவருக்குள்ள நாங்க இருக்கிறோம், எங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரு. அதனால நாங்க இன்னைக்கு எந்த காரியத்தை குறித்து நாங்க இன்னைக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க திடமனதா இருக்கலாம், நம்பிக்கையா இருக்கலாம். ஆண்டவர் மேல உங்களோட நம்பிக்கை, முழு நம்பிக்கையும் மேல நீங்க ஆண்டவர் மேல வைப்பீங்களா இருந்தா நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஒரு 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 ஆபத்திலையுமே உங்களை கைவிட மாட்டாரு. அவரோட ஒவ்வொரு வார்த்தைகளும் வசனங்களும் ஜீவனுள்ள வார்த்தைகள். அவரு வாக்கு மாறாதவர். அவர் சொன்ன சொல்லை காப்பாற்றுபவர் தான் நம் கர்த்தர். ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் ஆண்டவருடைய கண்ணின் மணிக்குள்ள இருக்கிறீங்க. ஆண்டவருடைய கண்ணுக்குள்ள இருக்கிறீங்க. அவர் உங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.